முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் கடைசி வரைக்குமே நீங்க கடன் பிரச்சனையால் மட்டுமே அவஸ்தையும் கஷ்டத்தையும் மட்டும் அனுபவிக்கப் போகிறீர்கள். அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான வாழ்க்கை வேண்டும் என்றால் கடன் இல்லாத வாழ்க்கை, பண கஷ்டம் இல்லாத வாழ்க்கை, இந்த ரெண்டும் மட்டும் இருந்தால் மட்டுமே போதும், வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். முக்கியமாக ரொம்ப கஷ்டப்படுறவங்க விரும்புகிறதே எளிமையான வாழ்க்கை இருந்தால் போதும், தேவைக்கேற்றது இருந்தால் போதும். ஆனால் முக்கியமாக நமக்கு தேவைக்கு கூட இல்லாமல் இருக்கிறது தான் ரொம்ப பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்தும். அப்படி இருக்கும் பொழுது முக்கியமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னதான் நீங்கள் வந்து சம்பாதிச்சாலும் சரி, உங்களுக்கு மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் பண கஷ்டத்தை அனுபவித்து கொண்டே இருப்பீர்கள். ஒருவருடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் செல்வம் அதிகரிக்க புதன் மற்றும் குரு அவர்களின் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருப்பது அவசியம். அதே போல ஒரு நபரின் பிறந்த ராசி நட்சத்திரமும் அவர்களின் நிதி நிலைமையை பாதிக்கிறது. அதன்படி சில நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் கடன் பிரச்சனையால் பாதிக்கப்படுகின்றனர். அப்பொழுது பண கஷ்டம் ஒருபோதும் அவர்களுக்கு தீரவே தீராது. அப்படி வாழ்க்கை முழுவதுமே அந்த பண கஷ்டத்தை அனுபவிக்க போகும், வாழ்க்கை முழுவதுமே கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்க போகும் அந்த மூன்று ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதில் உங்களுடைய நட்சத்திரம் இருக்கிறதா என்பதையும் நீங்கள் வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை முழுவதும் பண கஷ்டத்தை மட்டுமே அந்த அனுபவிக்க போகும் மூன்று நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை மூலம் நட்சத்திரம் இழுவ இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பத்தொன்பதாவது நட்சத்திரமாகும். பொதுவாகவே மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிக பெரிய அளவில் அதாவது உயர்ந்தவங்களாக இருப்பாங்க. தைரியம் அதிகமாக இருக்கும். அதாவது எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சவால்களை எதிர்கொள்ள தயாராக இருப்பார்கள். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் பயந்து ஓடவே மாட்டாங்க. வரட்டுமே பிரச்சனை வரட்டும், நான் முன்னாடி நின்று சமாளிப்பேன் அப்படின்னு பிரச்சனையை நோக்கி ஓடுவாங்க. அந்த அளவுக்கு தைரியசாலியாக இருப்பவர்கள் தான் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். முக்கியமான சுதந்திரமான சிந்தனையாளர்கள். பயணத்தை பொறுத்த வரைக்கும் வெளியே செல்வதற்கு ஆர்வம் கொண்டவர்கள். ஆன்மீக விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதிக நம்பிக்கை கொண்டவர்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள். இவ்வளவு நேர்மறையான அம்சங்கள் மூல நட்சத்திரத்துக்காரங்களை சுற்றி இருந்தாலுமே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிதி விஷயத்தில் பலவிதமான சிரமங்கள், பலவிதமான கஷ்டங்கள், என்னென்ன கஷ்டங்கள் அனுபவிக்க கூடாதோ அது அனைத்தையும் ஒவ்வொன்றாக அனுபவிப்பீர்கள். அதாவது உங்களுடைய கோபம் தாங்க எல்லாத்துக்குமே காரணம். அதிகமாக நீங்கள் கோவப்படுறது, அதாவது வேலை பார்க்கும் இடத்துல கோவப்படுவதா என்ன ஆகும்? உங்களுடைய வேலையே இல்லாமல் போகும். வேலை இல்லாமல் போச்சுன்னா உங்களுக்கு பணம் எப்படி வரும்? இதுதாங்க உங்களுக்கு காரணம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோபம் வந்து அவ்வளவு கோபம், எதுக்கெடுத்தாலும் கோபம் வரும். அவ்வளவு கோவப்படக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு பண ரீதியாக பலவிதமான கஷ்டங்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். முக்கியமா எவ்வளவு கடினமாக நீங்கள் உழைத்தாலும் அதற்குரிய ஒரு காசோ ஒரு பணமோ உங்களுக்கு வந்து சேரவே சேராது. இது உங்களுக்கு இப்போ இல்லை, பிறந்ததுலேருந்தே நடந்துக்கிட்டு இருக்குங்க. பிறந்ததுலேருந்தே உங்களுக்கு ஒரு சந்தோஷம் எதுவுமே இல்லாமல் பலவிதமான கஷ்டங்களை மட்டுமே நீங்கள் அனுபவித்து கொண்டு வந்திருப்பீர்கள். இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா என்ன ஆகும் உங்களுக்கு? கடைசியில் கடன் பிரச்சனை தான் ஏற்படும். காசு இல்லைன்னா கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி கடைசி வரைக்கும் நீங்கள் அந்த கடனை வச்சுக்கிட்டே இருக்க வேண்டிதான். முக்கியமாக மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோபத்தின் காரணமாக உங்கள் வேலையே இல்லாமல் போய்விடும். அதனால் உங்களுக்கு பண கஷ்டம் ஏற்படுகிறது. இதெல்லாம் நீங்கள் உங்கள் நட்சத்திரத்தோட அது ஒரு குணாதிசயம் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்பொழுது என்ன செய்யணும்? நீங்கள் தான் பார்த்து நடந்துக்கணும். நீங்கள் எவ்வளவுதான் கடினமாக முயற்சி செய்தாலும் சரி, உங்களுடைய நிதி பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்க ரொம்ப சிரமப்படுவீங்க. சிலர்லாம் ஈஸியாக வந்து எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும், பண ரீதியாக எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் ஈஸியாக வந்து சமாளிச்சுட்டு போயிடுவீங்க. ஆனால் நீங்கள் மட்டும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, அதை சமாளிப்பதற்கு அதை சமாளிக்க ஒரு இடத்துல கடன் வாங்குவீங்க, அதை கடன் அடைக்க ஒரு இடத்துல கடன், இப்படியே உங்கள் வாழ்க்கை முழுவதும் கடனை நோக்கியே ஓடிக்கிட்டு இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற மூல நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, இது கரெக்டாக இல்லையா அப்படிங்கிற மட்டும் நீங்களே சொல்லுங்க. அவ்வளவு கஷ்டம் பண ரீதியாக தான். மற்றபடி உங்களை பற்றி குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. தைரியத்திலே நீங்கள் பெரிய ஆள். எந்த பிரச்சனை வந்தாலுமே வந்து அப்படியே ஒண்டி கொண்டியா நான் வர்றேன் அப்படின்னு நிற்கிற ஆள். ஆனால் பண ரீதியாக மட்டுமே உங்களுக்கு வந்து பிரச்சனைங்க, பல பிரச்சனை இருக்குங்க. கடைசி வரைக்கும் இருக்க போகுது. என்ன செஞ்சாலும் சரி தீர்வதற்கான வாய்ப்பே இல்லை. அடுத்தபடியாக கடன் சுமையால் கடைசி வரைக்கும் கஷ்டத்தை அனுபவிக்க போகும் அந்த இரண்டாவது நட்சத்திரம் பூராடம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இருபதாவது நட்சத்திரமாக பூராடம் இருக்கிறது. அதாவது பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகா இருப்பாங்கங்க. கவர்ச்சி, அடுத்தவங்க கண்ணுக்கு கவர்ச்சி மிகுந்தவர்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். வாழ்க்கையில வந்து அமைதியா இருக்கணும். சண்டை சச்சரவு வரட்டுமே அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி போற அளவுக்கு ஒரு குணம் உள்ளவங்க நீங்க. அப்படி இருந்தாலுமே கூட தேவையில்லாத பிரச்சனை வருங்க உங்களுக்கு. முக்கியமாக எந்த ஒரு விஷயத்துலையும் சரி நீங்கள் நேர்மையாக இருப்பீங்க. வேலை பார்க்கும் இடத்துலும் சரி, சொந்தமாக தொழில் செய்தாலும் சரி, அவ்வளோ ஒரு நேர்மை, விசுவாசமான விசுமா அதாவது நல்ல ஒரு ஒருத்தங்களுக்கு நம்பிக்கை உரியவராக இருப்பீங்க. அவங்களுக்கு துரோகம் செய்யணும்னு நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்லவங்க அப்படின்னு சொல்லலாம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஆனால் பண ரீதியாக கஷ்டம் என்னங்க சொல்லுங்க, அவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு இருக்கு. முக்கியமா அடுத்தவங்களுக்கு உதவணும் அப்படின்னு மனசார நினைச்சி அதை செய்வீங்க. அதுதாங்க இந்த குணம் வேணும். யாருக்கு இருக்கு? அப்படி இருந்தாலும் சரி உங்க கஷ்டம் பெரிய கஷ்டம். பல விஷயங்கள்ல எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, அதாவது உங்களுக்கே வந்து காசு இங்கே பத்து பைசா இல்லாட்டா கூட மற்றவங்களுக்கு ஒரு உதவினா நீங்கள் முன்னாடி வந்து செய்வீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல குணம் உள்ளவங்க. அதனாலேயே உங்களுக்கு கடன் பிரச்சனை வந்து அதிகரிக்கிறது. நம்மக்கிட்டே இருக்கிற பத்து ரூபா பத்து ரூபாயும் தூக்கி அடுத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டீங்கன்னா என்ன ஆகும்? பிரச்சனை தானே. அடுத்து என்ன பிரச்சனை? கடன் பிரச்சனை. மற்றபடி ஒரு பிரச்சனை இல்லை, கடன் பிரச்சனை கடைசி வரைக்குமே உங்களுக்கு இழுத்துக்கிட்டே வரும். முக்கியமாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் உங்களுடைய கடன் பிரச்சனையெல்லாம் அடைக்க முடியாமல் நீங்கள் பல கஷ்டங்களை வந்து அனுபவிப்பீங்க. அதாங்க உங்கள் உறவினர்கள் உங்களை ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது, அதாவது பண ரீதியாக. இதனால் பூரட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக பண சுமை காரணமாக கடைசி வரைக்கும் பணப்பிரச்சனையால் ஓடக்கூடிய அன்ற மூன்றாவது நட்சத்திரம் உத்திராடம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை, அதாவது உத்திராடம் நட்சத்திரம் மகர ராசிக்கு சொந்தமானது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் நேர்மையா இருப்பாங்க. ஒருத்தருக்கு நம்பிக்கை உள்ளவங்களாக இருப்பாங்க. ஆனா அமைதியான ஒரு குணம் இவங்ககிட்ட எப்பயுமே இருக்கும். ஒரு இடத்துக்கு வெளியில போனாலும் சரி, இல்லைன்னா சொந்த வீட்டிலே சரி, ஒரு அமைதியான குணம் உடையவங்க உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் மற்றவர்களுக்கு உதவுவதில் மிக ஆர்வமாக இருப்பீங்கங்க. உங்களோட கூட பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா யாராலும் தெரியல, அது நபர் அந்த மனுஷன் யாருனே தெரியல, அப்படி இருந்தா கூட உதவுவதற்கு முன்னாடி வருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு குணம் உள்ளவங்க தாங்க நீங்க உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை. அது மட்டுமல்ல, பயணம் வெளியில செல்றத அதிகமா விரும்புவீங்க. உங்களுடைய குடும்பத்துக்கு நீங்க அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அம்மா அப்பா விஷயத்திலும் சரி, உடன் பிறந்தவர்களுடைய விஷயத்திலும் சரி, மிகப்பெரிய அளவில் ஆர்வமாக முக்கியத்துவத்தோட அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனாலும் சரி, முன்னாடி வந்து நிற்கிற அந்த மொத ஆள் யாரும் பார்த்தீங்கன்னா அது நீங்க தான் தான் இருப்பீங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதால் அவர்களுக்கு பல அதாவது பல விஷயங்களுக்கு தங்க சொந்த பணத்தையே வந்து கொடுப்பாங்க.
அவ்வளோ ஒரு நல்ல குணம் பார்த்தீங்களா? உங்களுக்கு எவ்வளோ ஒரு நல்ல குணம். உங்களோட கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, நண்பராக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட இருக்கிற பணத்தை அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அதை அப்படியே தூக்கி கொடுத்துருவீங்க, எதுக்குன்னு கூட பார்க்க மாட்டீங்க. இதனால தாங்க பல்வேறு காரணங்களால் நீங்கள் நிதி நெருக்கடிகளால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. பணம் சிலர் வந்து நம்மகிட்ட பணம் இருந்தாதான் கொடுப்பாங்க. ஆனா நீங்க அப்படி இல்லை, நம்மகிட்ட பணம் இல்லாட்டாலும் பரவாயில்லன்ட்டு இருந்த பணத்தையும் தூக்கி கொடுத்துட்டு நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அப்படி ஒரு நட்சத்திரம் நீங்க. இதனாலேயே நீங்க எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் சரி, பணத்தை வந்து சேமிக்கவே முடியாது. இப்படி வர்ற பணம், இருக்கிற பணத்தெல்லாம் அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா என்ன ஆகும்? உங்களுக்கு கடன் பிரச்சனை, கடைசி வரைக்கும் கடன் பிரச்சனை தான் இருக்கும். இதனால தான் வாழ்க்கை முழுவதுமே மூன்று ராசிக்காரங்கள் கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுவதற்கு காரணம் வேற யாருமே இல்லை, நீங்க செய்யற செயல்தான் காரணம். இந்த கடன் பிரச்சனையால் கடைசி காலம் வரைக்கும் ஒரு கடன் சுமையில் இருக்க போகும் அந்த மூன்று நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், மூன்று ராசி, அதாவது மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு கடைசி காலம் வரைக்குமே கடன் சுமை இருந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள நட்சத்திரத்திற்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.